ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் Soup பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. அட் ப்ரெசண்ட்டு இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா விற்கிது. ஆனால் இன்னும் டூ ஆர் த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தௌசண்ட் ருபீஸ் கூட போகும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. பொதுவாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் வந்து இந்த கிழங்கு வந்து விளையுது அப்படின்னு சொல்கிறாங்க, கொல்லிமலை இந்த மாதிரி இடத்துல. ஆனால் நம்ம மதுரையில் இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்முட்டிக்கு ஆப்போசிட்லேயே வந்து நிறையா கடைகளில் வந்து இது வெளியவே பரப்பி போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா கிடைக்கும். நானும் இதே மாதிரி யூடியூப், இன்ஸ்டாகிராமில் ரெஃபர் பண்ணி தான் நான் போய் பார்த்து வாங்கினேன். ஆக்சுவலி வந்து ஆர்த்ரைட்டிஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. என்னோடய சிஸ்டர் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் ஒரு த்ரீ டேஸ் தான் வந்து இதை குடித்தேன். இந்த சூப்பை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து குடித்தேன். எனக்கு வந்து என்னோடய இடது முட்டி வந்து எனக்கு ரொம்ப பெயினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை குடித்ததுக்கப்புறம் எனக்கு நல்லாவே வந்து ரிலீஃப் ஆச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீட்டில் வயசானவங்க, நம்ம அம்மா அப்பா இருந்தாங்க, நடக்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா இந்த சூப் வந்து ஆல்ரெடி வந்து கொடுத்து பாருங்கள். நான் என்னோடய சேனலில் வந்து இந்த சூப் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நாள்பட்ட மூட்டு வலியும் இருக்கிறவங்களும் இதனால் வந்து ஈஸியாக ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஏறுறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்தனால சொல்கிறேன். ஸோ நீங்களும் வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள். Thank you so much.